சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக Gaza வில் ஏற்பட்ட போர் நிறுத்தம், கூட்டு தோல்வி அடைந்த அமெரிக்கா, Israel, ட்ரம்ப் இல்லாமல் போர் நிறுத்தம் இல்லை, Hamas மூத்த அதிகாரி தெரிவிப்பு, புஷர் அணுமின் நிலையத்தில் மேலும் இரண்டு அலகுகளை கட்டும் பணியை தொடங்கிய ஈரான், ட்ரம்பின் ஜனாதிபதி பதவி ஈரானிய ஆட்சியின் முடிவு, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, இஸ்ரேலிய நகரங்கள் அமெரிக்க விமானம் தாங்கி போர்க்கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதாக ஏமன் ஹவுதிகள் அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பைடனின் ஜனாதிபதி பதவி முடிவதற்கும் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட donald trump பதவி ஏற்பதற்கும் ஐந்து நாட்களுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்து அன்று சியோனிச ஆட்சி Hamas இன் நிபந்தனைகளுக்கு சரணடைந்து போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த ஒப்புக்கொண்டது. அதையடுத்து ஏழு மணி நேர விவாதத்திற்கு பிறகு சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இருபத்தி நான்கு அமைச்சர்கள் ஆதரவாகவும் எட்டு அமைச்சர்கள் எதிராகவும் வாக்களித்தனர். Hamas சுரங்கப்பாதைகளை அடையாளம் கண்டு அழிப்பதாகவும் Hamas இயக்கத்தை தோற்கடிப்பதாகவும் Gaza வை தனது சொந்த நாடாக எடுத்துக்கொள்வதாகவும் பைடனின் ஜனாதிபதி பதவி முடியும் வரை அமெரிக்காவின் ஆதரவுடன் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிப்பதாகவும் நெதன்யாகு உறுதியளித்திருந்தார். ஆனால் தற்போது இஸ்ரேலிய ஆட்சி தனது இலக்குகளை அடையாமல் போர் குற்றவாளி என்று உலக மக்களால் வெறுக்கப்படும் சூழ்நிலையில் பலஸ்தீன மக்களின் எதிர்ப்பு மலை போல் நிற்கும் நிலையில் Hamas இன் கோரிக்கைகளுக்கு சரணடைந்துள்ளது. பைடனின் ஜனாதிபதி பதவியின் முடிவில் Israel போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருப்பது புதிய மத்திய கிழக்கை உருவாக்கும் அமெரிக்க Israel கூட்டு திட்டத்தின் தோல்வியை குறிக்கிறது. இந்த தோல்வியின் விளைவுகளை அட்லாண்டிக் கவுன்சில் கூட்டத்தில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஆற்றிய உரையில் காணலாம். Gaza போர் Israel ஐ உலகில் தனிமைப்படுத்தியது என்பதை அவர் சுட்டிக்காட்டுகிறார். மேலும் Hamas இயக்கத்தை தோற்கடிக்க முடியாது என்று ஒப்புக்கொண்டார். ஏனெனில் எவ்வளவு சக்தி இழந்ததோ அதைவிட பல மடங்கு புதிய சக்தியை அது பெற்றுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் போர் சூழ்நிலையின் தொடர்ச்சி இஸ்ரேலிய பொருளாதாரத்தை பாதிக்கிறது. Gaza போர் சர்வதேச அரங்கில் Israel ஐ தனிமைப்படுத்தியது என்றும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். Hamas மேற்கொண்ட தாக்குதல் தற்செயல் நிகழ்வு அல்ல என்று சுட்டிக்காட்டும் அவர் Israel பிராந்தியத்தில் தனது செல்வாக்கை விரிவுபடுத்தியது, சவுதி அரேபியாவிற்கும் Israel உக்கும் இடையிலான உறவுகளை இயல்பாக்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியது, Hamas இன் சக்தியை பலவீனப்படுத்திவிடும் என்ற எண்ணத்தில் Hamas Israel ஐ தோற்கடிக்க பிராந்திய போரை விரும்பியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போர் நிறுத்தத்தின் அவசியம் குறித்து பேசிய அவர் பலஸ்தீன கோரிக்கையை புறக்கணித்தால் Hamas அழிக்கப்பட்டாலும் அதைவிட ஆபத்தான இயக்கம் உருவாகும் என்று எச்சரித்துள்ளார். Hamas விரைவில் அதன் அதிகாரத்தை மீட்டெடுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இன்று பதினைந்து மாத எதிர்ப்புக்கு பிறகு Israel இன் ராணுவ மேன்மை Gaza வில் அதிகாரத்தை நிறுவவும் Hamas அமைப்பை தோற்கடிக்கவும் தவறியுள்ளது. மாறாக Israel இனப்படுகொலையின் முகவராகவும் பாதுகாப்பின்மையின் மையமாகவும் மனித உரிமைகளை மீறுபவராகவும் உலகத்தால் வெறுக்கப்பட்டதாகவும் உலகிற்கு அறிமுகமாகியுள்ளது. மறுபுறம் பலஸ்தீனம் முழுவதும் Hamas இன் புகழ் அதிகரித்தது. பெரும் செலவுகள் இருந்த போதிலும் இந்த மண்ணின் மக்கள் எதிர்ப்பை ஆதரிக்க தயங்கவில்லை. மேலும் Hamas இயக்கத்தின் உறுப்பினர்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருகின்றமையும் அந்த அமைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் வரவிருக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் இல்லாமல் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தம் நடந்திருக்காது என்று Hamas இன் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக அல் அரேபியா செய்தி வெளியிட்டுள்ளது. donald trump இல்லாமல் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் நடந்திருக்காது என்று முன்னாள் Hamas சுகாதார அமைச்சர் பாசெம் நைம் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் அழுத்தம் இல்லாமல் ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்காது. ட்ரம்ப் நிர்வாகம் நெதன்யாகு மீது உரிய அழுத்தத்தை பிரயோகித்தது. ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் பதவியேற்கும் தேதிக்குள் விவாதங்கள் முடிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தாமல் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடந்திருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் தான் இந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் ஈடுபடவில்லை என்றால் இந்த ஒப்பந்தம் ஒருபோதும் நடந்திருக்காது என்று donald trump தெரிவித்திருந்தார். ஒரு கருணையற்ற ஜனாதிபதி என்று ஜோ பைடனை விமர்சித்த ட்ரம்ப், அவர் எதுவும் செய்யவில்லை, நான் இதை செய்யவில்லை என்றால், நாங்கள் ஈடுபடவில்லை என்றால் பணைய கைதிகள் ஒருபோதும் வெளியேற மாட்டார்கள் என்று ட்ரம்ப் கூறினார். இதே நேரம் இந்த திட்டம் எனது குழுவால் உருவாக்கப்பட்டது, பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, எனினும் உள்வரும் நிர்வாகத்தால் இது செயல்படுத்தப்படும் என்று பைடன் அமெரிக்காவிற்கான தனது பிரியாவிடை உரையில் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல் Gaza வில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள பலஸ்தீனியர்களுக்கு ஹிஸ்புல்லாவின் தலைவர் நைம் ஹாசிம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முன்மொழியப்பட்டதில் இருந்து மாறாமல் இருந்த இந்த ஒப்பந்தம் எதிர்ப்பு குழுக்களின் நிலைத்தன்மையை நிரூபிக்கிறது என்றும் Israel தான் விரும்பியதை சாதிக்க முடியவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். லெபனான் குழுவுடனான Israel இன் போர் Gaza வின் வெற்றிக்கு பங்களித்ததாக கூறிய காசிம், Gaza போருக்கு இணையான மோதலில் ஹிஸ்புல்லாவுடன் நவம்பரில் ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை Israel மீறுவதற்கு எதிராக ஹிஸ்புல்லாவின் பொறுமையை சோதிக்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மறுபுறம் Gaza வில் போர் நிறுத்தம் அமுலில் உள்ளதையொட்டி ஈரான் இஸ்லாமிய குடியரசு இராணுவம் சனிக்கிழமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. Gaza பகுதியில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட ஈரான் இஸ்லாமிய குடியரசு இராணுவம் போர் நிறுத்தத்தை Hamas இற்கான வரலாற்று வெற்றி என்றும் பலஸ்தீன தேசத்தின் மாபெரும் காவியம் என்றும் விவரித்துள்ளது. மேலும் தேசத்தின் நியாயமான உரிமைகளை அடைவதில் உள்ள உறுதியை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது என்பதை Gaza மக்கள் அவர்களின் பொறுமை மற்றும் உறுதியுடன் காட்டியுள்ளனர். சந்தேகத்திற்கிடமின்றி Gaza வின் எதிர்பார்ப்பானது சியோனிசத்திற்கு எதிரான போராட்டத்தின் வரலாற்றிலும் பலஸ்தீனத்தின் விடுதலை பாதையிலும் ஒரு திருப்புமுனையை குறிக்கிறது. மேலும் அது அந்த மண்ணில் எதிர்கால சந்ததியினரை ஊக்குவிக்கிறது. அனைத்து சுதந்திர நாடுகளுக்கும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக Gaza தற்போது திகழ்கிறது என்றும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு இராணுவம் தெரிவித்துள்ளது.
இவற்றுக்கிடையில் ரஷ்யாவும் ஈரானும் குடியரசில் கூடுதல் அணுசக்தி அலகுகளை உருவாக்குவது குறித்து ஆலோசித்து வருவதாக ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானுடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். எங்களிடம் அணுசக்தியில் ஒரு பெரிய திட்டம் உள்ளது. ஏற்கனவே ஒரு யூனிட் இயங்குகிறது. அது வெற்றிகரமாக இயங்குகிறது. கூடுதல் அலகுகளை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் இப்போது ஆலோசித்து வருகிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் ஏற்கனவே இந்த வசதிகளில் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் எண்பது சதவீத கட்டுமான பணிகள் உள்ளூர் நிறுவனங்களால் மேற்கொள்ளப்படுகின்றன என்று புடின் தெரிவித்துள்ளார். புடின் தனது கருத்தில் மற்றுமொரு இடத்தில் புஷர் என்பிபி திட்டத்தை செயல்படுத்துவது ஈரானின் எரிசக்தி பாதுகாப்பை வலுப்படுத்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும். மேலும் உள்ளூர் வணிகங்கள் மற்றும் வீடுகளுக்கு மலிவான மற்றும் பசுமையான மின்சாரத்தை வழங்கும் என்று அடிக்கோடிட்டு காட்டினார். இதேவேளை ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான தொடர்புகளை விரிவுபடுத்துவதற்கு இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி ஆதரவளிப்பதாக அதிபர் மசூத் பெசஸ்கியன் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது இஸ்லாமி கூறுகையில், தெற்கு ஈரானில் உள்ள புஷர் மாகாணத்தில் புஷர் அணுமின் நிலையத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது யூனிட் கட்டுமான பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இது சிறந்த செயல்பாட்டு நிலையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு மற்றும் ரஷ்ய கூட்டமைப்பு இடையே விரிவான மூலோபாய கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது இரு நாடுகளுக்கும் இடையே அனைத்து அம்சங்களிலும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வாய்ப்புகளை திறக்கும் என்றும் இஸ்லாமி கூறினார். இதேவேளை ஈரானின் புரட்சிகர காவலர்களின் செய்தி தொடர்பாளர் ரமேசான் ஷெரீப் ட்ரம்ப் ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்பது குறித்து சிலர் கவலையை வெளிப்படுத்துகிறார்கள், சிலர் எங்களை எச்சரிக்க முயற்சிக்கின்றனர் என்று கூறியுள்ளார். ஒவ்வொரு அமெரிக்க அதிபரையும் நாங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெற்றுள்ளோம். புரட்சிக்கு எதிரான அவர்களின் விரோத போக்கில் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளோம். ட்ரம்பின் நான்காண்டு பதவி காலத்தை நாங்கள் ஏற்கனவே சகித்துள்ளோம். மேலும் அவர் ஈரானின் பலத்தை அதிகம் புரிந்து கொள்கிறார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை டிசம்பர் தொடக்கத்தில் ட்ரம்பின் புதிதாக நியமிக்கப்பட்ட மத்திய கிழக்கு ஆலோசகர் மசாத் பவுலோஸ் உள்வரும் நிர்வாகம் ஈரானுக்கு எதிரான அதன் அதிகபட்ச அழுத்த மூலோபாயத்தை புதுப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தார். இது ஈரானின் தனிமைப்படுத்தலை வலுப்படுத்தும் தெளிவான நோக்கத்தை குறிக்கிறது. ட்ரம்பின் ஆலோசகர்கள் ஈரான் மீதான அழுத்தத்தை அதிகரிக்க விரிவான பொருளாதார தடைகள் மூலோபாயத்தை வகுக்கிறார்கள் என்று ப்ளூம்பர்க் அறிக்கை தெரிவித்துள்ளது. அதேபோன்று தி எக்கானமிஸ்ட் ஈரான் ட்ரம்பின் முழுமையான பொருளாதார தாக்குதலுக்கு ஆளாக போகிறது என்று குறிப்பிட்டது. அதே நேரத்தில் தி ஸ்பெக்டேட்டர் ட்ரம்பின் ஜனாதிபதி பதவி ஈரானின் ஆட்சியின் முடிவாக அமையும் என்றும் எச்சரித்துள்ளது. இறுதியாக மூன்று இஸ்ரேலிய நகரங்களில் பல ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாகவும் செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமனுக்கு எதிராக புதிய தாக்குதலை நடத்தியதாகவும் ஏமனின் ஹவுதி குழு தெரிவித்துள்ளது. Gaza வில் நமது சகோதரர்களுக்கு எதிரான சமீபத்திய படுகொலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் நான்கு கப்பல் ஏவுகணைகளை பயன்படுத்தி Israel இன் தெற்கு துறைமுக நகரமான ஈலாட்டில் முக்கிய இலக்குகளை குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டோம் என்று ஹவுதி இராணுவ செய்தி தொடர்பாளர் ஜக்கியா சாரி அறிவித்துள்ளார். மேலும் எங்கள் நாட்டிற்கு எதிரான எந்தவொரு முன்னேற்றத்திற்கும் அல்லது அமெரிக்க Israel விரிவாக்கத்திற்கும் தயாராக இருப்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். மேலும் Gaza வின் நிலைமையின் முன்னேற்றங்களை நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். Israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடைத்தால் அல்லது அதற்கு பின்னர் போரை தொடங்கினால் பொருத்தமான விரிவாக்க விருப்பங்களை தீர்மானிப்போம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலிய எதிரிகள் பலஸ்தீனம் முழுவதிலுமிருந்து வெளியேற்றப்படும் வரை தனது குழு Hamas ஐ ஆதரிக்கும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் வடக்கு செங்கடலில் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலுக்கு எதிராக ஹவுதிகள் ஏழாவது தாக்குதலை நடத்தியதாக சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.